இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, என்னை படைத்து வாழ வைத்து வழிநடத்தும் மூவொரு இறைவா, உம்மை புகழ்ந்து போற்றுகின்றேன். குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். அப்பொழுது அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது என இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கிறேனே. உமது சித்தத்தையும் உமது நியமங்களையும் பறைசாற்றும் போது அளவில்லா வல்லமையையும் அபிஷேகத்தையும் என் வாழ்விலும் காணச் செய்கின்றவரே, நன்றி கூறுகின்றேன். என் வாயிலிருந்து வரும் வார்த்தை ஒவ்வொன்றையும் ஆசீர்வதியும். என் வார்த்தைகளால் பிறரை காயப்படுத்திய சந்தர்ப்பங்களையும் உமக்கு அருவருப்பான வார்த்தைகளை உச்சரித்த சந்தர்ப்பங்களையும் நினைத்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கின்றேன். அப்பா, உன் நா நேர்மையானவற்றை பேசினால் உள்ளம் களி கூறும் என கற்பித்தவரே, என் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் உம்மை பெருமைப்படுத்துவதாகவும் உம் புகழ் சாற்றுவதாகவும் பிறர் காயம் ஆற்றும் வார்த்தைகளாகவும் இருப்பதாக. ஆண்டவரே இயேசுவே, உங்களிலும் மற்றவர் உயர்வானவர்கள் என்று கருதுங்கள் என கற்றுத்தந்த இயேசுவே, இந்த நாளில் மற்றவர்களுக்கு மதிப்பளித்து மரியாதையான வார்த்தைகளை நாவில் உச்சரிக்கவும், விசுவாசத்தின் தந்தை ஆபிரகாமை போல என்னையும் விசுவாசத்தில் நிலைநிறுத்தவும் வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.